என்னம்மா பிச்சு தரவா? என்னது இது?
பட்டாசு.
பட்டாசா? நல்லா கலர் கலராக இருக்கேடா. யார் வாங்கிட்டு வந்தா? ஆ, என்ன பார்க்க மாட்டியா நீ? அங்கிட்டே பார்க்குற. இது என்ன பட்டாசு? ஆ, என்னது?
பட்டாசு.
கை கால் பட்டாசா? கை கால் முளைச்சிருக்கா அதுக்கு? நீனா ஒரு பேர் வைக்காத. இதுக்கு பேர் வெங்காய வெடி. ஆ, சொல்லு வெங்காய வெடின்னு.
சப்பாத்தி.
வெங்காயம் பட்டாசா? அண்ணனா? வெங்காய பட்டாசு சொல்லு.
ஐயா பட்டாசு.
வெங்காய பட்டாசு பிரிச்சு தரவா? போடுறியா?
தாமா பட்டாசு.
பட்டாசு தரவா? இந்த பிரித்து கொட்டியாச்சு. இதை வந்து நைட்டில் வெடிச்சோன்னு வையி, அதில் கொஞ்சம் தீ வரும், இருட்டுக்கு நல்லா தெரியும். ப்ளூ கலர் எடு. Very good. ஆ வெடி. வெரி குட், சூப்பராக வெடிச்சிச்சுடா. இது நைட்டில் வெடிச்சோன்னு வைவேன், அப்படியே கொஞ்சம் தீ வரும், இருட்டுக்கு நல்லா இருக்கும் வெளிச்சமாக. போடே. ஏ சூப்பர். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? வெங்காய வெடி. எல்லோ எடு, எல்லோ எல்லோ கலர் எடு. ஆ,
ஊட்டினு.
ஒயிட்னோ எல்லோ. ஏ நல்லா வெடிக்குது இந்த வெடியெல்லாம். ம், அடுத்து என்ன சொல்கிறேன்? நான் கலர் சொல்கிறேன். வை, ரெட் எடுத்துட்டியா? ஐ, ஒயிட் எடு. வச்சுட்டு ஒயிட் எடு. கலர் உனக்கு தெரியுதான்னு பார்க்கத்தான். ஆ, ஒயிட். ஏ ஒயிட் செம்மையாக வெடிக்குது. அடுத்து என்ன கலரு? என்னது அது? ரெட்டா? சரி போடு. எடுக்கலையே ரெட்டு, எடுத்துகிட்டு வா. அங்கேயே போடு. வெடி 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 போடு. என்னடா வெடிக்குதுல? கூட நான் அடிச்சு பார்க்குறேன். வேகமாக போடணே தூக்கி. வெடிக்கல. சரி விடு, ஊமை வெடி போடல அது. இந்த வேற போடு. எல்லோ எல்லோ நிறையா இருக்குது. ரெண்டு எல்லோ போடே. வெடிச்சிருச்சு. இந்தா இந்த கையை பிடி, கையை பிடி, எல்லாத்தையும் வாங்கிக்க. ஒன்றா போடு. ஏன் ஊஹுன்னா பிடி. எனக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம். ஏ சிந்துது, சிந்தாம பிடி. வெங்காய வெடி. எல்லாரும் தீபாவளிக்கு தானே பட்டாசு போடுவாங்க. நீ என்ன சும்மா சும்மா போட்டுக்கிட்டு இருக்க?
ஏ, நல்லா வெடிக்குதுடா. கவி, நான் போடுறேன் பாரு. உன் காலில் வெடிக்குது பாரு. இந்தா. ஐயோ, அது ஊமை வெடியா போச்சு. ஐயோ, சேர்த்து போட்டியாக்கு. அந்த ஒன்று போயிடுச்சு. ஒயிட் எடுத்துட்டு வா, ஓடு. ஒயிட்டு அங்கே கிடக்கு பாரு. ஆ, போ போ போ, இன்னும் போ, இன்னும் போ, அதே எடு. ஐயா, அங்கிட்டு போயிட்டேன். இந்தா, அந்த தெரியுது பாரு. ஆ, அந்த இருக்கு பாரு. இந்தா இந்த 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 இந்த. ஆ, அதான் எடுத்துட்டு வா. குடு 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 குடு. ஏன் நீ பாட்டுக்கு வீசுற எல்லாத்தையும்? ம், சேர்த்து போட்டால் வெடிக்குமா? ஒன்றா போடு. அப்படி சேர்த்து போட்டியாக்க. எடு எடு எடு. வெடிக்கல பாரு ஒன்று. அந்த ஒன்று கிடக்கு, போடு. இந்தா எல்லோ, அந்த ப்ளூ, இந்த ரெட்டு, இந்தா. ம், போடு. ஏ, நல்லா கேட்குதுடா. எடு எடு, இன்னும் கொஞ்சம் வெடிக்காமல் இருக்கு, அதெல்லாம் எடு. ம், அந்த எல்லோ, அந்த அது எல்லோ. இந்தா எல்லோ கிடக்கு பாரு. இந்தா, அது அதை எடு. அதான் அதான், அது இல்லை, அந்த பின்னாடிக்கு அந்த அந்த ஆ வெடி போடு. ஒன்றொன்னா போடு. இந்த போ. ஐயோ, அது ஓடிடுச்சு. ஏ, இந்தா. சரி, வெடிச்சிட்டு வா. அம்மா போயிட்டு வரேன். பாய் பாய். கேட்காமலே முத்தம் கொடுக்குறான்.